Beyond the Badge by Balki என்ற இந்த யூடியூப் சமூக வலைதளத்தில் பல்வேறு சப்ஜெக்ட்ல வீடியோக்கள் போட்டுட்டு இருக்கோம். இதுல உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். மிக்க மகிழ்ச்சி. இது போன்று வருங்காலத்திலும் வரக்கூடிய காணொலிகளுக்கு உங்களுடைய ஆதரவையும் உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிப்பது இந்த காணொலியை அதில் இருக்கக்கூடிய பொருள் மற்றும் எந்த விதத்தில் அதை எடுத்துச் செல்வது என்ற ஒரு கோணத்தில் எதிர்காலத்தில் இதை சிறப்புற செய்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஆகவே உங்களுடைய மேலான கருத்துக்களை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வாரம் நற்றிணை சங்க இலக்கியம் நம்ம முதல்ல கடவுள் வாழ்த்து பார்த்தோம். கடவுள் வாழ்த்து எப்படி பாரதம் பாடிய பெருந்தேவனார் எப்படி அந்த கடவுள் வாழ்த்தை திறம்பட சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வாரம் வந்து நற்றிணையினுடைய முதல் பாடல். சோ இந்த நற்றிணையினுடைய முதல் பாடலை நான் இப்ப சொல்றேன், அதுக்கப்புறமா பொருள் சொல்றேன். நின்ற சொல்ல நீடு தோன்று இனிய என்றும் என் தோள் பிரிவு அரியனரே தாமரை தன் தாது ஊதி மீமிசை சாந்தின் தொடுத்த தீந்தேன் போல புரைய மன்ற புரையோர் கேண்மை நீரின்று அமையாது உலகம் போல தம்மின்று அமையா நம் நயந்து அருளி நறுநுதல் பசத்தல் அஞ்சி சிறுமை உருபவோ செய்வு அரியலரே. இது முதல் பாடலே பார்த்தோம்னா மலையும் மலை சார்ந்த இடம் என்று சொல்லக்கூடிய நம்முடைய சங்க இலக்கியத்தினுடைய மிக முக்கியமான ஒரு நிலப்பரப்பு. அந்த குறிஞ்சிக்கு பெயர் போன கவிஞர் தான் கபிலர். கபிலர்ங்கிறது நம்ம சங்க இலக்கியம் படிச்ச எல்லாருக்குமே கபிலர் பெயர் கண்டிப்பா ஞாபகம் இருக்கும். குறிஞ்சிக்கு கபிலர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கபிலருடைய குறிஞ்சி சார்ந்த பாடல்கள் பிரசித்தி பெற்றவராக இருந்து வருகின்றன. இந்த கபிலர் தன்னுடைய முதல் பாடல் நற்றிணையில தலைவன் ஏதோ ஒரு காரணத்திற்காக பிரிந்து செல்லக்கூடிய சூழல் ஏற்படுவதை உணர்ந்த தோழிக்கு சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய முக்கியத்துவம் நமக்கெல்லாம் தெரியும். தோழி வந்து தலைவன் பிரிந்து செல்ல போகிறான் என்ற எண்ணத்தை தலைவிக்கு வெளிப்படுத்தும் போது தலைவி தலைவனுடைய மாண்பை சொல்லி காதலினுடைய சிறப்பை சொல்லி தோழியை வாய்மூட வைக்கக்கூடிய இந்த பாடல். இதுல தோழிக்கும் தலைவிக்கும் உள்ள ஒரு உரையாடலில் காதலின் மேன்மையையும் காதலினுடைய சிறப்பையும் மிகச்சிறப்பாக கபிலர் எடுத்துச் சொல்கிறார்.
இந்த பாடலில் எப்படி கம்பன், கம்பராமாயணத்தை எழுதிய கம்பன் அவர் படைத்த பாத்திரங்களை எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு சிறப்புற செய்தாரோ, அதுபோல கபிலர் இந்த பாடலில் அந்த பெண்ணின் வாயிலாக காதலினுடைய சிறப்பை, இந்த பாட்டினுடைய தலைவன் காதலன் அவருடைய சிறப்பை மிக உயரிய அளவில் எடுத்து செல்கின்றார். நம்முடைய உலக பொதுமறை தலைவர் திருவள்ளுவர் சொல்லியது போல, நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு என்ற திருக்குறளில் சொல்லக்கூடிய அதே கருத்தை கபிலர் இந்த பாடலில் காதலனுடைய அவருடைய மேலாண்மையை எடுத்துச் சொல்லும் போது சொல்கிறார். இந்த பாடல் வரிகள் ஒவ்வொரு வார்த்தையும் நான் ரசித்து ருசித்து படித்தேன் என்று சொன்னால் அது மிக இல்லை. இந்த பாடல்ல பார்த்தோம்னா ஆரம்பமே நின்ற சொல்ல அப்படின்னு சொல்லி தலைவனுடைய பண்பை ஆரம்பிக்கின்றார். நின்ற சொல்லர் அப்படின்னா சொல்லில் வாய்மை, சொல்லில் செயலில் எந்த அளவுக்கு வாய்மையும் நேர்மையும் இருக்கின்றதோ அந்த அளவுக்கு ஒரு மனிதனுடைய பண்பு உயரிய நிலையை அடைகின்றது. இந்த பாடலில் ஆரம்பமே நின்ற சொல்ல, அதாவது ஒரு சொல் சொன்னார் அப்படின்னா அது சொன்னது மாதிரி நடந்துக்குவார் அப்படிங்கிறது, சொல்வதைத்தான் செய்வார், செய்வதைத்தான் சொல்வார் அப்படிங்கக்கூடிய ஒரு உயரிய கேள்வி மிக்க ஒரு பண்பை தலைவனுக்கு எடுத்து சொல்லி இந்த பாடலை ஆரம்பிக்கின்றார். நின்ற சொல்ல நீடு தோன்றி இனிய, நீடு தோன்று அப்படின்னா நீடுனா நீட்டித்தல், அதாவது தொடர்ந்து, அதாவது இனிய அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு, இனிமையானது. இன்னைக்கு இனிமையாகவும் நாளைக்கு கடுமையாகவும் இருக்கிறது. நீடு தோன்று தொடர்ந்து, அதாவது கன்சிஸ்டண்டா, ஆங்கிலத்துல சொன்னா கன்சிஸ்டண்டா அவரு ஒரு நல்லவர் அப்படிங்கக்கூடிய பொருள். அதனால நேத்து ஒரு எண்ணம் தன்மை, இன்னைக்கு ஒரு தன்மை இருந்தது அப்படின்னா அந்த நபர் வந்து எப்படி நடக்க போறார் அப்படிங்கிறது ஒரு கணிக்க முடியாத நிலையில் இருக்கும். பட் தொடர்ந்து நல்லவராக இருக்கிறதுனால அவருடைய பண்பு எப்படி என்பதை கணிக்க கூடிய ஒரு சூழல் என்பதனால் தலைவி சொல்றாங்க. பின்னால் வரக்கூடிய வரைக்கும் அதனுடைய சொல்றாங்க. என்றும் என் தோள் பிரிவு அறியலரே, ஒரு நாள் கூட என்னுடைய தோளை, அதாவது என்னை விட்டு பிரிந்து செல்ல வேண்டும் என்ற எண்ணம் இல்லாதவர். இது முதலளவுல பிரிந்து செல்வது வாய்ப்பு இருக்கின்றது. ஏன்னா பண்டைய காலத்தில் போருக்காகவும் பொருள் ஈட்டுவதற்காகவும் நம்முடைய தமிழர்கள் கடல் கடந்தெல்லாம் சென்றிருக்கின்றார்கள். அப்படி கடல் கடந்து சென்றோ இல்லை போருக்கு சென்று போரில் போரிட்டு திரும்பி வரக்கூடிய ஒரு சூழல் என்னவென்று அறியாத ஒரு சூழல் இருப்பதால், அதாவது உடல் ரீதியாக பிரிவு என்பது வாய்ப்பு இருக்குது, ஆனால் மன ரீதியாக பிரிவதற்கு வாய்ப்பில்லை. அந்த அளவுக்கு காதலுடைய வீரியம் இருந்தது என்பது இந்த பாடலில் சொல்கின்றார். அடுத்து மூணாவது வரியில சொல்றாரு, தாமரை தன் தாது ஊதி. தாமரை மலரினுடைய பூக்கள், தாமரை பூங்கிறது பார்க்கறதுக்கு மட்டும் அழகு இல்லை, அதனுடைய மகரந்தம், தாமரைக்குடைய மகரந்தம், தாமரை தன் தாது, தாமரை குளிர்ந்த, தன்னா குளிர்ந்த, தாதுங்கிறது மகரந்தம். ஊதி மீமிசை சாந்தின் தொடுத்த தீந்தேன் போல. அதாவது இதை வந்து நம்ம அப்படியே கற்பனை பண்ணி பார்க்கணும், விசுவலைஸ் பண்ணி பார்க்கணும். குளத்த ஓரத்துல நின்றுட்டு அந்த குளத்துல இருக்கக்கூடிய தாமரை மலர்கள்ல இருக்கக்கூடிய அந்த மகரந்தத்தை அந்த வண்டுகள் என்ன செய்யும்னா அங்கிருந்து எடுத்துட்டு போய் மற்ற மரங்களில் உள்ள செடிகளில் உள்ள பூக்களில் உட்காரும் போது இந்த மகரந்தம் அந்த அடுத்த மரத்தில் உள்ள அடுத்த மலரில் உள்ள பூவில் சென்று சேரும். இந்த நாம வந்து நின்று குளத்தோரம்னு பார்த்தோம் அப்படின்னா தாமரை மலரில் உள்ள அந்த மகரந்தத்தை அந்த வண்டு எடுத்துக்கொண்டு அந்த குளத்தின் ஓரத்திலே ஒரு சந்தன மரம் இருக்கின்றது. சாந்து, சாந்து என்றால் ஒரு சந்தன மரம். அந்த சந்தன மரத்தில் உள்ள பூவில் எடுத்துக்கொண்டு இந்த மகரந்தத்தை வைக்கின்றது இந்த வண்டு.